வணக்கம். Makkal Sattam News. Tamil Nadu சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க சேலம் கிழக்கு ஒன்றிய கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் திருமலைகிரி கிருஷ்ணமூர்த்தி மகாலில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு அதிமுக சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வீரபாண்டி சட்டமன்ற உறுப்பினர் ராஜமுத்து, வீரபாண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் வெங்கடேசன், மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் வீரபாண்டி ஒன்றிய குழு பெருந்தலைவர் வரதராஜ், முன்னாள் வீரபாண்டி சட்டமன்ற உறுப்பினர் மனோன்மணி, சேலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வ பிரகாஷ், இளம்பிள்ளை பேரூராட்சி கழக செயலாளர் கிருஷ்ணன், வீரபாண்டி கிழக்கு அம்மா பேரவை செயலாளர் கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இக்கூட்டத்தில் விவசாய அணி ஒன்றிய செயலாளர் நாகராஜ், ஓட்டுநர் அணி ஒன்றிய செயலாளர் சந்தோஷ்குமார், தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் காந்தி செல்வன், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை செயலாளர் கார்த்திக், மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் மாதேஸ்வரன், சேலம் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் பழனிசாமி, அயோத்தியாப்பட்டணம் ஒன்றிய கழக செயலாளர் மெடிக்கல் ராஜா, புறநகர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஜெயகாந்தன், மாவட்ட மருத்துவ அணி துணை செயலாளர் விக்னேஷ்குமார், மாவட்ட இளைஞரணி பாசறை துணைத் தலைவர் மைதிலி, மாவட்ட மாநகர துணைத் தலைவர் தினேஷ்குமார், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் பெருமாள், ஒன்றிய இளைஞர் பாசறை ஒன்றிய செயலாளர் செல்லாண்டி, கிழக்கு ஒன்றிய அவைத் தலைவர் வெங்கடேஷ், அம்மா பேரவை அவைத் தலைவர் கோவிந்தராஜ், சேலம் கிழக்கு ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி ஒன்றிய செயலாளர் சுரேஷ் மற்றும் பாலமுருகன், மணிகண்டன், முரளி, சரவணன், ராமச்சந்திரன், குமார், துளசிராமன், தினேஷ், குமரேசன், சரவணன், அசோக் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பெருமா கவுண்டம்பட்டி திமுக கிளை கழக செயலாளர் ரமேஷ்குமார் ஏற்பாட்டில் மாற்றுக் கட்சியிலிருந்து இருபத்தைந்து பேர் அதிமுகவில் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன் தலைமையில் தங்களை இணைத்து கொண்டனர். இக்கூட்டத்தில் ஒன்றிய கழக நிர்வாகிகள், தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.